Praise the Lord. சமீபத்திய நாட்கள்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜான் ஜெபராஜ் என்ற ஒரு ஊழியக்காரர் தன்னுடைய குடும்ப பிரச்சனை காரணமா சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்கிறத அறிஞ்ச அநேகர் சோசியல் மீடியாஸ்ல I support John ஜெபராஜனும் pray for John ஜெபராஜ்னு சொல்லி பல வீடியோஸ்களை போட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல கிறிஸ்துவ ஊழியத்துல தங்களை பெரிய ஊழியக்காரர்கள்னு சொல்லிக்கிற ஊழியக்காரங்க பால் தங்கையாவா இருக்கட்டும், சாம் பி செல்லத்துறையா இருக்கட்டும், அல்லது சென்னையில மித்துலேஷ் லால்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பகிரங்கமாகவே தங்களுடைய சபை ஜனங்களுக்கு ஒரு காரியத்தை போதிக்க விரும்புறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாரும் ஜான் ஜெபராஜ் மேல குற்றம் சுமத்துறாங்க, குற்றப்படுத்துறாங்க, நியாயம் தீர்க்கிறாங்க. ஆனால் நாங்க யாரும் அப்படி பண்ண மாட்டோம், அவர்தான் தலை சிறந்த ஊழியக்காரன்னு சொல்லி சொல்றாங்க. யார் அவரை தள்ளி வெறுத்தாலும் நாங்க அதை செய்ய மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒருத்தர், இன்றைய சமீபத்திய ஊழியக்காரங்களிலேயே ஜான் ஜெபராஜ் தான் ஒன் ஆஃப் the best, தலை சிறந்த ஊழியக்காரர். காரணம், அவருடைய பாடல்களால் எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனையோ லட்சக்கணக்கான யூத்ஸ் அவரை ஃபாலோ பண்றாங்கலாம் சொல்லி தங்களுடைய சபை ஜனங்களுக்கு ஜான் ஜெபராஜ் அவரோட மேல இரக்கம் வர்ற மாதிரியும் பரிதாபம் வருவது போலவும் பல காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்பதையும் கூட அறியாதபடிக்கு என்ன காரியம் சொல்றாங்கன்னா, யோவான் சுவிசேஷ புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த விபச்சார ஸ்திரீ, இயேசு கிறிஸ்து சொன்னாரா, உங்கள குற்றம் இல்லாதவன் முதல் கல்லை எரிய கடவன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல நம்மள யார் தான் குற்றம் இல்லாம இருக்கிறோம், நம்ம யாரும் நியாயம் தீர்க்க கூடாது, அதனால நம்ம எல்லாரையும் இரக்கம் செலுத்தணும், எல்லாரையும் எல்லா இடத்துலயும் அன்பு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய காரியத்தை கிளைம் பண்றாங்க. சபை ஜனங்களுக்கும் இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லித்தராங்க. வேத வசனத்தை தெரியாத ஜனங்களும் இது சரிதானோ என்று சொல்லி புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. அதனால இன்னைக்கு வேதத்திலிருந்து அந்த காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது அந்த யோவான் சுவிசேஷ புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் நடக்கிற காரியம், இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை சோதிக்கும்படிதான் வேத பாரகரும் பரிசேயரும் அந்த விபச்சார ஸ்திரியை கொண்டு வந்து, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள், இவளை மோசே நியாயப்பிரமாணம் சொல்லுது, இப்படிப்பட்டவளை கல்லெறிந்து கொல்லப்பட வேணும்னு சொல்லி சொல்லுது, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பதற்கான உள்ளார்ந்த நோக்கத்தையும் ஆவியானவர் எழுதி வைக்கிறார். இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும் பொருட்டு தான் அப்படி சொல்றாங்களாமா. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்கள குற்றம் இல்லாதவன். இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய காரியம் என்னன்னா, அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்லயே என்ன சொல்றாங்க, இந்த ஸ்திரீ விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டான்னு சொல்றாங்க. அந்த ஜனங்களுடைய ஒரே நோக்கம் இயேசு கிறிஸ்து மீது குற்றம் சுமத்தணும். ஏன்னா ஒரு விபச்சாரத்துல கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டால் அந்த ஸ்திரீயோடு கூட விபச்சாரம் செய்யப்பட்ட ஒரு சக மனுஷனையும் பிடிச்சிட்டு கொண்டு வந்து விட்டுருக்கணும். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மனுஷன் தங்களுக்கு சாதகமானவன், தங்களோடு சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தப்பிக்க வச்சுட்டு இந்த ஸ்திரீயை மட்டும் புடிச்சு இவளை கல்லெறிஞ்சு கொல்லுட்டு அதனால இயேசு கிறிஸ்து மேல பழி சுமத்திடலான்னு சொல்லி அவர்களுடைய நய வஞ்சகத்தை புரிந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீ மீது பரிதாபம் கொண்டு அவளை காப்பாற்றுகிறார். சத்தியம் அறியாத வேதம் அறியாத அவளுக்கு இரக்கத்தை காண்பித்து, தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்பதையும் காண்பித்து, அதே போல இனி பாவம் செய்யாதிருப்பாயாங்கன்னு சொல்லி ஒரு மனம் திரும்புதல் சத்தியத்தையும் சொல்லி அனுப்புகிறார். இப்படிப்பட்ட காரியத்தை புரியாம தெரியாம யாரெல்லாம் இப்படி சொல்றாங்களோ, நீங்கெல்லாம் நியாயம் தீர்க்கிறீங்க, நீங்கெல்லாம் யோக்கியமா இருக்கிறீங்களா, நீங்கெல்லாம் ஒழுக்கமா இருக்கிறீங்களா, அவருடைய குற்றம் வெளியே வந்துடுச்சு, உங்களதெல்லாம் ஒரு நிறைய பேத்துக்கு குற்றம் வெளியே வராதுங்காட்டி தான் நம்மளால ஒளிஞ்சிட்டு இருக்கிறோம்னு சொல்லி எல்லாம் அவர்கள் பாவத்துக்கு துணை போய் கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களாய் அல்லது பொய்யர்களாய் மாறிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மலையிலிருந்து மோசே இறங்கி வருவது வருவதற்கு தாமதமான பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆரோனை பார்த்து சொல்றாங்க, ஆரோனே நீ எந்திரிச்சு எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஆரோன் அவங்களுடைய கை காலில் இருக்கிற எல்லா நகைகளையும் வாங்கி கன்றுக்குட்டி ஆராதனை செய்கிறாரு. அந்த ஆராதனை ஜனங்கள் எப்படி இருந்தாங்களா, அவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள் சொல்லி வசனம் சொல்லுது. அதே போல கன்றுக்குட்டிக்கு செய்கிற விக்கிரக ஆராதனைக்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தாலும் சொல்லி வேதம் சொல்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாம் வசனம். அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் உண்டவனானாம். ஆரோன் நடத்துகிற அந்த ஆராதனையில மோசே கண்டது கன்றுக்குட்டி ஆராதிக்கிற விக்கிரக ஆராதனை பிளஸ் நடனம். இதை குறித்து தான் வேதம் சொல்கிறது. அவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள். மனம் திரும்புதலோ அல்லது அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையோ பரிசுத்தமாகிற காரியத்தையோ அந்த ஆராதனை கற்றுக் கொடுக்கல. ஜாலியா என்ஜாய் பண்ணணும், புசிக்கலாம் குடிக்கலாம் உட்கார்ந்து விளையாடி ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லுகிற ஆராதனை. அந்த ஆராதனையை பார்த்த மோசே கோபம் அடைந்து அவன் இறங்கி வந்து ஒரு காரியத்தை கேட்கிறான். கர்த்தரின் பட்சத்தில் நிற்கிறவன் யாருன்னு சொல்ல பொழுது லேவி கோத்திரத்தார் வராங்க. அந்த லேவி கோத்திரத்துக்கு மோசே கொடுத்த கட்டளை என்னன்னு சொல்லி அதையும் அதே அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் சொல்லுகிறது. என்ன அப்படின்னா, உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் பட்டயத்தை தன் அரையிலே கட்டிக்கொண்டு பாளையம் எங்கும் உள்ளும் புறமும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவன். எல்லாரும் ஒரே கூட்டமா தான் இருந்தாங்க. ஆனா ஒரு கூட்டம் ஆரோனுடைய கன்றுக்குட்டி ஆராதனைக்கும் நடனத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து விட்டார்கள். அவர்கள் தங்களுடைய சகோதரர்களா, அயலார்களா, சிநேகிதர்களா, அவர்களையும் மோசே சொல்றார், நீங்கள் அவர்களை கொன்று போட வேண்டும். காரணம், நீங்கள் கர்த்தரின் பட்சத்தில் நிற்பதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கின எவனையும் நீங்கள் விட்டுவிடக் கூடாது என்பதிலே அவர்கள் கவனமாய் இருக்கிறார்கள். அதனால அன்றைக்கு மூவாயிரம் பேர் விழுந்தாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம பேசுறோம் இந்த ஜான் ஜெபராஜ் அவருடைய குடும்ப வாழ்க்கை குறித்து நாங்கள் பேசவில்லை. ஆனால் அவருடைய ஊழிய காரியத்தை கொஞ்சம் வேதத்தின்படி ஆராய்ந்து பார்த்தால் அவருடைய ஆராதனை முறைகளோ அல்லது நடனத்தின் முறைகளோ கொஞ்சமும் கூட வேத வசனத்துக்கு ஒவ்வாதது, கொஞ்சம் கூட பக்தி விருத்தி அடைவதற்கு ஏற்றதாய் இருக்காதது. பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்கோ பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்கிற தேவ தரிசனத்துக்கோ அர்ப்பணிக்க முடியாத ஆராதனையை தான் அவர் செய்து கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனா வேத வசனத்துக்கு பின்னதாக தங்களை ஒப்பு கொடுக்க துணிந்த வாலிபர்களை அவர் எழுப்பல.
ஆட்டம் போடுவதற்கு தான் அவர் ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். இந்த ஊழியக்காரருக்கு தான் இன்னைக்கு எல்லாரும் இரக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அருமை ஊழியர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பட்சத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாவத்தை பாவம் என்று கண்டித்து உணர்த்துவதற்கு தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மெல்லாம் பெரிய இரக்கத்தில் பெரியவங்களை போல பாவத்துக்கு துணை போகிற வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் நம்மை அழைக்கவில்லை. ஓசியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்துல கடைசி வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர்கள் பலிகளின் நிமித்தம் ஆண்டவர் அவர்களுக்கு வெட்கத்தை உண்டு பண்ணுவாராம். அது இங்கிலீஷ் எப்படி போட்டிருக்கிறதுனா, because of their idol sacrifices, because of the sacrifices to their idols, God brings them shame சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அதே போலதான் ஜான் ஜெபராஜனுடைய ஆராதனை முறையும் முழுக்க முழுக்க இது தன்னை பிரியப்படுத்துகிற ஆராதனை. நடனத்திற்கும் ஆட்டம் போடுகிற வாழ்க்கைக்கும் தேவ நாமத்தை வீணிலே வழங்குற காரியத்துக்கும் தான் அவர் காரியத்தை செய்து கொண்டிருந்தார். சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருக்கிற அவருடைய சபைக்கு அவருடைய ஆராதனையில பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு வாலிபன் இன்னொருத்தர் பேசுறார். எபினேசரேன்னு சொல்லி பாட்டு பாடிட்டு தான் அந்த பையன் அவர்கிட்ட பேசுறாரு. இன்னைக்கு டாஸ்மாக்கு போய் இந்த சாராயத்தை குடிக்கலாம்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறாங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் பாட்டு பாடுதான் நமக்கு ரட்சிப்பு வந்துருச்சோ, பாட்டு தான் நமக்கு ஆசீர்வாதமோன்னு சொல்லி. கிடையாது. பாடல்கள் நம்மை ரட்சிக்க முடியாது. வானத்தின் கீழே இயேசு என்கிற நாமத்தையும் அவருடைய சத்திய வசனங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையும் தான், பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை தான் நம்மை ரட்சிக்க வைக்க முடியும். அதனால ஜான் ஜெபராஜனுடைய ஊழியத்தின் மேல் இரக்கம் செலுத்துவதை விட்டுவிட்டு ஜனங்களுடைய மனம் திரும்புதலுக்காக பிரசங்கிங்கள். அன்பு ஊழியர்களே, கொஞ்சம் கர்த்தரின் பட்சத்தில் நிற்கிறவர்களாய் தேவ திட்டத்தையும் தேவ நோக்கத்தையும் புரிந்து கொண்டு தேவனுக்கு ஊழியம் செய்யுங்க. மற்ற மனுஷங்க முன்னாடி இவங்க இந்த ஊழியக்காரர் எவ்வளோ நல்லவரா இருக்கிறார், எவ்வளோ அன்பான வார்த்தைகளா பேசுறான்னு சொல்லி இமோஷனலா மாற்றிக்கொண்டிருக்காதீங்க. இன்னும் நடக்கிற இவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் கேட்டால் இன்னொரு பயமே வருது. என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவுக்கே அன்பு அன்புனா என்னன்னு தெரியாத போலவும், நாங்க தான் அன்பை கற்றுக் கொடுக்கிறவங்க போலவும், என்ன தப்பு பண்ணிட்டான் லூசிபர்ன்ற தூதன், கொஞ்சம் மனமேட்டிமை தான் வந்துருச்சு, அதனால அவனை தள்ளி விடணுமா, நீங்க எதுக்கு இவ்வளவு நியாய தீர்ப்பு செலுத்துனீங்க, அவனையும் உங்க சமூகத்துல சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கே புத்தி சொல்லுகிற ஊழியக்காரர்களை மாறிவிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்படிப்பட்ட ஊழியரிடத்திலிருந்து விலகி உங்களையும் உங்கள் ஆத்துமாக்களையும் வருங்கால சந்ததியும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே நம்மை நடத்துவாராக. கர்த்தருடைய வசனத்துக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். தெய்வ வசனம் நம்மை வளர்ந்து பெருகட்டும். மாரநாதா, இயேசு கிறிஸ்து அதிசீக்கிரம் வருகிறார். ஆமென்.